உங்களுடன் ஸ்டாலின் ப்ரோக்ராம் வந்து இருபத்தி மூணாவது வார்டில் மண்டலம் மூணுல நடக்குது, தாம்பரம் மாநகராட்சியில். இந்த ப்ரோக்ராம் வந்து முதலமைச்சர் ஆணைக்கு இணங்க நாங்கள் இந்த வார்டில் சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கோம். எம்எல்ஏ இ கருணாநிதி அவர்களும் ஏசி மேடம் அவர்களும் அனைவரும் ஒத்துழைப்போடு காலை முதலிலிருந்தே மக்களுடைய எழுச்சியோடு வந்த வண்ணம் உள்ளனர். அவர்கள் வந்து மனுக்கள் கொடுத்து மனுக்களை அன்றன்றைக்கு அன்றைக்கே என்ன தீர்வு காண முடியுமோ அதை உடனுடனே தீர்வு காண அந் அப்போ அப்போவே நாங்கள் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணின்னு இருக்கோம். அது இல்லாமல் மக்கள் வந்து வந்த வந்த வண்ணமாக இருக்காங்க, கொடுத்துன்னே இருக்காங்க. இன்னும் வந்து இன்னைக்கு மூணு மணியோட முடியறத கூட நாங்கள் அஞ்சு மணி வரையிலும் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி எம்எல்ஏ ஆணை இருக்காரு. அதுக்கு பிரகாரம் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். காலை இது மதியானம் ஃபுட்டு கூட வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி மக்களுக்கு வந்து வெளியே போகக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தண்ணி, பிஸ்கெட்டு, டீ, சாப்பாடு எல்லாமே வந்து இங்கேயே நாங்கள் வழங்குறோம் மக்களுக்கு. சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சி இது. உங்களுடைய சாலை நிகழ்ச்சி வந்து மிகவும் அதாவது விமர்சையாக நாங்கள் நாங்கள் இந்த ஏரியாவில் பண்ணின்னு இருக்கோம். அதை வந்து போகிற மக்களே சொல்கிறாங்க, என்ன ஒரு திருவிழா மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து மக்களுக்கு நல்ல பயனுள்ள நிகழ்ச்சி. இது வந்து நிறைய மக்கள் வந்து வரவேற்கிறாங்க. இது இந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நாங்கள் இது எதிர்பார்க்கவில்லை, இந்த அளவுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி எவ்வளோ மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது சார். அது என் என் பேர் நான் கண்ணன். நான் இருபத்தி மூணாவது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருக்கேன். இந்த இந்த பகுதி கவுன்சிலராக இருக்கேன் சார்.
இங்கே ஸ்கூலில் வந்து எல்லாருக்கும் தே தேவையானது ரேஷன் கார்டு, அப்புறம் மகளிர் தொகை கிடைக்காதவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இங்கே வந்து ஃபார்மு எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி நானும் வந்து எனக்கும் மகளிர் தொகை வந்து கிடைக்கல. அது லாஸ்ட் டைம் கொடுத்துருந்தேன், ஃபார்ம் கொடுத்துருந்தேன். இது ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தா வரவே இல்லை. அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து இப்போ திரும்ப கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு ஃபோனில் இப்போ ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு சொல்லி வந்திருக்கு. சீக்கிரமாக எல்லாருக்கும் கிடைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆ ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு நான் ஃபோனில் இப்போ மெசேஜ் வந்திருக்கு. திரும்ப வந்து மெசேஜ் வந்து ஃபோனில் வந்ததே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது கா இது பைசா வந்து பேங்க்கில் வந்துடுச்சுன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும். முதல்வருக்கு ரொம்ப மிகவும் நன்றி. இதை இதை டில்லி கோட்டி.
நான் வந்து இங்கே ராயப்பேட்டை ஸ்கூலில் வந்து முகாம் பண்ணுறாங்க. நான் வந்து கலைஞர் காப்பீடு திட்டம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். வந்தோடனே ஃபார்மும் ஃபில்அப் பண்ணிட்டேன். உடனே எனக்கு சைனும் பண்ணி கொடுத்துட்டாங்க. இல்லை, ரொம்ப நான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. தமிழக முதலமைச்சர் ஐயாவுக்கு என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்தோடனே இது உடனே கிடச்சிருச்சு, அதனால ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.